ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் விஸ் டெல்லிங்க. டெல்லி டாஸ் வின் பண்ணி குஜராத்தை பேட் பண்ண சொன்னாங்க. குஜராத் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில், சாய் சுதர்சன் ஓப்பனிங்கில் நல்லா பார்ட்னர்ஷிப் கொடுப்பாங்க பார்த்தா வந்து தடுமாற்றத்தும் கொடுத்துட்டாங்க, விக்கெட்டை கொடுத்துட்டாங்க. இந்த மேட்ச் வந்து அகமதாபாத் ஸ்டேடியத்தில் நடந்தது. குஜராத் ரசிகர்களுக்கு எதிராக வந்து நடந்ததுன்னு சொல்லலாம். அவங்க ஸ்டேடியத்தில் நடக்கிறதால குஜராத் ரசிகர்கள் பிக் ஸ்கோர் அடிப்பாங்க அப்படின்னு குஜராத் அணியை வந்து நினச்சிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா குஜராத் அணி வீரர்கள் வந்து ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெற்றியை வந்து சூடுவாங்கன்னு பார்த்தா தோல்வியே தன் சந்திச்சிட்டாங்க. அது இல்லைங்க, அந்த மாநிலத்திலேயே அவங்க அந்த அணிங்கிறதால எண்பத்தொம்போது ரன்னுக்கெலாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இது வந்து குஜராத் ரசிகர்கள் வந்து ரொம்பவும் வெறுப்போடு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க சொல்லலாம். கம்மி ரன்னுக்கு சுருண்டது IPL வரலாற்றுலேயே குஜராத் அணி தாங்க. இவங்க வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. பேட்ஸ்மேனுங்களை வந்து வர வரவங்களாம் வந்து ஒற்றை எண் இலக்குலேயே அவுட் ஆகிட்டாங்க. டெல்லி டேவில்ஸ் பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா இஷாந்த் சர்மா ரெண்டு விக்கெட் எடுத்து கலக்கினார். அது மட்டும் இல்லை, முகேஷ் குமார் பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் எடுத்திருந்தார். ஸ்பின்னில் வந்து பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் அவர் வந்து தரப்பில் வந்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். இதனால் பார்த்தீங்கன்னா குஜராத்து பேட்ஸ்மேன்களை அலற விட்டாங்க டெல்லி பவுலர்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்போது ரன்னுக்கெலாம் சுருட்டிட்டாங்க டெல்லி பவுலர்ஸ். இதை தொடர்ந்து தொண்ணூறு ரன்னு வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா டெல்லியில் பிருத்வி ஷா அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை தருவார்னு பார்த்தா ஏமாற்றத்தை கொடுத்துட்டு போயிட்டார். விக்கெட்டை அவங்களும் இவங்கள மாதிரியே விக்கெட்டை இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தொடர்ந்து தடுமாற்றத்துன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி அவங்க வந்து வெற்றியை சூடிட்டாங்கன்னே சொல்லாங்க. அதிகபட்சமாக வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த ரிஷப் பண்ட் வந்து இம்பேக்ட்டு நல்லா கொடுத்தாரு. அது இல்லாமல் வெற்றி நாயகன் விருதையும் வாங்கியிருக்காரு. மேட்ச் முடிஞ்ச வரப்பு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கேப்டனாக இருந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸும் பண்ணியிருக்காரு. டெல்லி டேவில்ஸ் அணிக்கு எதிராக வந்து நல்ல ஒரு வெற்றியும் கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து டெல்லி ரசிகர்கள் அவர் மேலே பாராட்டுறதும் இருந்தாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா டெல்லி டேவிலர்ஸ் அணி வந்து நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து அந்த ரசிகர்கள் வந்து சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்காங்க. தோல்வியை குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் அணியில் வந்து தோல்விக்கு காரணம் எந்த பேட்ஸ்மேனும் வந்து நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தலை, அதனால் தோல்விக்கே காரணம் அப்படின்னு வந்து அந்த அணியை வந்து குற்றம் சாட்டிருக்காரு சுப்மன் கில். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லியிருக்கிறத வந்து இந்த ரசிகர்கள் வந்து ரொம்பவும் வருத்தத்துடன் இருந்தாங்க. நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னு அப்படின்னு வந்து அவங்க மேலே கேள்விக்குறிய வைக்கிறாங்க. ஸோ அந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.